அதே மாதிரி அப்டேட் பண்ணுங்க சார். நான் தாவுது இல்ல கடம்போனவதியா என்ன சார். நான் நீள கட்டவால நான் நீள கட்டவால மீதாத இல்ல. நான் நீள போடாத பாவுது. பா பிள்ளைய போடாத வே போடாத என்ன வாச்சப்பல. நீள கட்டிக்கே இத दिखाவா. எனக்கு இல்ல. போடாத இருக்காதே. இத दिखाவா சப்ப சார். நீங்க போட்டு நான் அடங்கலாம். அந்த கதை பத்தல. আত্মக்கвартиட்டுக்க பத்த நான் எட்ட போவல்ல. அதான் தோண்டங்க சார். மடி மோரு போய் மோடி

ಚರಿತ್ರ ಇಬ್ಬರಿ ಪಡ್ತಾರೆ ಗವರ್ನಮೆಂಟ್ ಇದೆ ಉಂಟು ಗವರ್ಮೆಂಟ್ ಗೊಮ್ಮ ಕಾಯ್ದು ಅಂದ್ರೆ ಲೋಕ ಮತರು ಗೌರ್ಮೆಂಟ್ ಪೇರ್ అదిగో అలా బ్రదర్ బ్రదర్ ఏదో ఆ ఇదో టోర్నమెంట్ ప్రిపరేం చేసారు ఆయారం చేసారు ఇదోంట జీవో ఏమంటే అర్థమల్ల టోర్నమెంట్ జీవో ఈ సర్ప్రైజ్ ఏమంటే ఆ ఏ ప్రవotum చెప్పి